வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதாபிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவக்கோள்களின் துணையுடனும் இந்த நாளில் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவில் எண் ஜோதிடம் பற்றி பார்க்க இருக்கிறோம். உலக நாடுகள் அனைத்தும் எண் ஜோதிடத்தில் நம்பிக்கை வைத்து உலக நாடுகள் முழுவதும் எண் ஜோதிடம் எப்படி சில நாடுகளை மட்டும் நவகிரகங்கள் அஸ்ட்ராலஜி வானவியல் சாஸ்திரத்தை நுடைய பார்க்க நம்பிக்கை உள்ளதோ அதுபோல் உலக நாடுகள் அனைத்தும் எண் ஜோதிடத்தில் நம்பிக்கையுள்ள பல உலக நாடுகள் அதிகம். இந்த வகையில் இந்தியாவில் பழைய காலத்து ஆதி காலத்து ஓலைச்சுவடிகள் மூலமாக திப்து திபெத்து மற்றும் சீனா மற்றும் எகிப்து போன்ற நாடுகளுக்கு பரவி உலகெங்கிலும் எண் ஜோதிடம் வளர்ச்சி உற்று உள்ளது என்றால் மிகையாகாது. எகிப்து பிரமிடுகளில் சித்திர வடிவங்களாக இன்றும் இருக்கிறது. அதுவே மூல நூல். அந்த மூல நூலில் வைத்து பல பல விதமாக புத்தகங்கள் வெளியிட்டு இன்று பிரபல்யமாகிக் கொண்டு உள்ளது. எனவே எண் ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ள நபர்கள் சூரியன் ஒன்று, சந்திரன் இரண்டு, மூன்று குரு, நான்கு ராகு, ஐந்து புதன், ஆறு சுக்கிரன், ஏழு கேது, எட்டு சனி, ஒம்பது செவ்வாய் என அனைத்து எண்களிலும் பிறந்தவர்களும் தேதி மாதம் வருடம் கூட்டு எண்ணிக்கை அந்த எண்ணில் வருபவர்களும் பெயர் எண் எழுத்துக்களை வைத்து இந்த ஏழாம் எண்ணில் வரக்கூடிய ஏழு பதினாறு இருபத்தஞ்சி முப்பத்தி நான்கு நாற்பத்தி மூன்று ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்று எழுபது என அந்த பெயர் எழுத்தில் வருபவர்களும் பிறந்தது முதல் இறக்கும் வரை வாழ்நாள் முழுவதும் அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் போராட்ட களத்தை சந்தித்து கொண்டு உள்ளார்கள் என்பது அந்த நூல் ஆசிரியர் மற்றும் பல நூல் அனுபவஸ்தர்களுடைய வாழ்நாளில் நடைபெற்றதை வைத்து இன்றும் நாம் நிரூபித்து கொண்டு உள்ளோம். அந்த வகையில் இதில் வேறு வகையான ஒரு வளர்ச்சியின் வேறு புதுமையை புகுத்துகிறேன் என சில பிரமிடுகள் மற்றும் வேறு சில எண் ஜோதிடங்கள் எழுத்துக்களை மாற்றினால் மட்டும் பெயர் என்பது எழுத்துக்கள் மட்டுமல்ல, அது சப்தம். எந்த ஒளியை ஒளி சப்தத்தை ஏற்படுத்துகிறதோ அது எழுத்துக்களை மட்டும் மாற்றி எழுதினால் அந்த சப்தம் மாறாது. எனவே பெயர் பலன்கள் என்பது எழுத்துக்களுடைய சப்தம், மந்திரம். எனவே பெயர் எழுத்து என்பது சப்த ஆராய்ச்சி. நன்கு இதில் புலமை பெற்ற எண் ஜோதிடரை பார்த்து நீங்கள் பெயர் மாற்றம் செய்து கொள்ளுங்கள். பிறவி எண் அதிர்ஷ்டமாக இல்லை என்றால் விதி எண் பாருங்கள். விதி எண்ணும் அதிர்ஷ்டமாக இல்லை என்றால் பெயர் எண்ணை அதிர்ஷ்ட எண்ணாக மாற்றிக்கொள்ளுங்கள். சில பேருக்கு இயற்கையாக அனைத்தும் அதிர்ஷ்ட எண்ணாக மா அமைந்திருக்கும். எனவே பிறவி எண்ணும் விதி எண்ணும் அதிர்ஷ்டமாக இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். பெயர் எண்ணை அதிர்ஷ்டமாக எண்ணாக மாற்றி அந்த துரதிர்ஷ்டம், பிறவி எண்ணில் உள்ள துரதிர்ஷ்டம் விதி எண்ணில் உள்ள துரதிர்ஷ்டத்தை மாற்ற முடியும் என்பது எனது அனுபவமாகும். இதில் வெற்றி கண்ட பலர் என்றும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ளார்கள். அது நம்பிக்கையை பொறுத்தது. எந்த ஒரு கருத்தையும் யாரிடமும் திணிக்க முடியாது. அது மனம் சார்ந்தது. எனவே இதில் நம்பிக்கை உள்ளவர்கள் தங்களுடைய பெயரை மாற்றி இதுதான் தனது பெயர் என ஒரு பெயரை வைத்திருப்பார்கள். ஆனால் அவர் வீட்டில் அழைப்பது வேறு பெயராக இருக்கும். அல்லது தமது மூத்தோர்களை பெயரை வைத்து அந்த பெயரை அழைக்கக்கூடாது என வேறு பெயரில் அழைத்து கொண்டிருப்பார்கள். சில பேர் நட்சத்திரத்தை வைத்து பெயரை வைத்திருப்பார்கள். சான்றிதழில், பள்ளி சான்றிதழில் வேறு பெயராக இருக்கும், அழைக்கிறது வேறு பெயராக இருக்கும். இரண்டு பெயர்கள் வரும்போது பெயரை வைத்து கொண்டு அழைக்கிறது பாதி பாதி பெயராக ஏதாவது முன் பாதி அல்லது பின் பாதியை அழைத்து கொண்டிருப்பார்கள், அல்லது செல்ல பெயரை அழைத்து கொண்டிருப்பார்கள். எனவே பெயர் சப்த ஆராய்ச்சிகள் அவங்களுடைய துரதிருஷ்டமான பிறவி எண்ணையும் விதி எண்ணையும் மாற்றக்கூடிய வல்லமை உள்ளது. இது ஒரு மந்திரம் போன்றது. சப்தம் சப்த ஆராய்ச்சியில் இதில் வெற்றி கண்ட பல எண் ஜோதிடர்களும் உள்ளனர். இது எண் ஜோதிடம் இன்றைய காலகட்டத்தில் ஒரு வணிக நோக்கமாக ஆகிவிட்டது. எனவே நன்கு புலமை பெற்ற எண் ஜோதிடரை உங்கள் வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தால் அவர்களெல்லாம் அதிர்ஷ்டசாலிகள் என்பது எனது அபிப்பிராயம். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன். நன்றி.